Friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சீட் க்ரோன் பிளான்ட்டு. இது வந்து ஒரு டிசீஸால் இது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால நான் ப்ரூன் பண்ணிட்டேன். இருந்தாலும் இது ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆகுது, இதில் துளிர்கள் வரல. ஆனால் இருந்தாலும் இங்கே ஷூட்ஸ் வர மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்கும் இதோட ஃப்ளவர். ஆனால் இதில் கொஞ்சம் நார்மலாக நமக்கு ஓகே, இந்த இதில் கிராஃப்ட் பண்ணால் வரும்னு சொல்லிட்டு நான் கிராஃப்ட் பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. நான் அந்த இதையும் காட்டுறேன் உங்ககிட்ட. ரெண்டு மூணு கிராஃப்ட் பண்ணி அதில் இதில் பூ வந்துடுச்சு. அது ரொம்ப நல்ல ஒரு கலர், எப்பயுமே பூ இருக்கும். பஞ்சாக இது மாதிரி பூக்கக்கூடியது. இதோட பட்டு கூட நல்லா குண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இருந்தாலும் அது மதர் பிளான்ட்டில் இன்னும் துளிர் வரல. இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் மழையில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலுமே வந்து இதில் இன்னும் துளிர் வரல. அப்படி துளிர் வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.